ஒரு மினி வேர்ல்ட் எண்ட், அதாவது சிறிய உலக முடிவு. மிரட்டலாக இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன், வாங்க பார்ப்போம்.
இப்போ விஷயம் என்னன்னு சொல்லி தண்ணி கூட போகுது.
எப்போவுமே நான் சொல்கிறது தான், எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் போய் சேர வேண்டிய இடத்த தாண்டி நாங்கள் போகிறதையே ரசித்து கொண்டு போகிறது தான் எங்களை பொறுத்த வரைக்கும் ட்ராவல் தான்.
டேய் திரும்பி பாருடா வியூ.
என்ன ஊருடா இது?
அடுத்த மினி வேர்ல்டன் குளங்களை மினி வேர்ல்டன் பாத்திரம்
வாய்ப்பில்லை ராஜா.
பார்க்க போகிறோம். ஒரு ரயில்வே ஸ்டேஷனோட இருக்க வாட்டர் ஃபால்ஸ் வந்து வாங்க.
வாங்கடா.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. நான் உங்கள் நிதுஷன். மாத்தளை ட்ரிப்போட ரெண்டாவது வீடியோ தான் இது. முதலாவது வீடியோ சேரேல வாட்டர் ஃபால்ஸ், அதாவது நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து மாத்தளை வரைக்கும் வந்து அங்கே இருந்த சம்பவங்கள் மற்றும் சேரேல வாட்டர் ஃபால்ஸை பார்த்த வரைக்குமே போட்டிருப்பேன். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு சொல்லி பார்த்தா ஒரு மினி வேர்ல்ட் எண்ட், அதாவது சிறிய உலக முடிவு. மிரட்டலாக இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன், வாங்க பார்ப்போம்.
இப்போ விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தா நாங்கள் சேரையில் வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துட்டோம். ஆல்மோஸ்ட் டைம் வந்து மிச்சம் டைம் என்னடா டைம் வந்து ஒன்று முக்கால். இப்போ நாங்கள் என்னன்னு சொன்னால் ரிவர் ஸ்டோன்ட மினி வேர்ல்டன் வியூ பாயிண்ட் பார்க்கணும். ரிவர் ஸ்டோன்ட மேப்பில் அடிச்சோம்னு சொன்னால் அது ஒரு ஹைக்கிங் ஏரியா ஒன்றை தான் காட்டும். அங்கே நாங்கள் போகக்கூடாது, நாங்கள் போக வேண்டியது மினி வேர்ல்டன் வியூ பாயிண்ட்டுக்கு.
ஏய்
ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த பக்கம் தான் போக வேணும். சரியா தெரியல, போய் பார்ப்போம், ஒன்றும் பண்ணிடாது. வாங்க பார்ப்போம்.
சேரா இல்லையா நான் இதை பார்த்ததா?
மொர மொரகந்த நிறுத்தகம் அதெல்லாம் தூரம் வச்சு நாங்கள் வந்து நாங்கள் சேரையெல்லாம் பார்த்தது பதினொரு கிலோமீட்டர் வந்துடுவோம் இப்போ எங்களை.
இல்லை, சேரா இல்லை, நாங்கள் பார்த்தே இல்லை. ஓகே, அப்போ அது பக்கத்தில் கழுகங்க
ஸோ இது எல்லாமே இந்த பக்கம் கழுதங்க நீர்த்தக்கம்லாம் இந்த பக்கம் மச்சியா மச்சி.
எங்க
அந்த கழுதங்க நீர்த்தக்கத்துலாண்டா நாங்கள் ரெண்டு ஃபோட்டோ எடுத்தாங்க தான். கழுகங்க நீர்த்தக்கத்துக்கு பக்கத்தில் எனக்கு ஒரு வியூ பாயிண்ட்லாம் ரெண்டு ஃபோட்டோ எடுத்தாங்க. நாங்கள் நிற்கிறதுலேருந்து ஒரு கிலோமீட்டர்லாம் கழுகங்க நீர்த்தக்கம் இருந்தது. இந்த இடம் நாங்கள் நிற்க தெரிஞ்சடா. நீ போன ஃபோ வீடியோவில் காட்டுறேன் பாரு, ஃபோட்டோவில் காட்டுறேன் பார். மற்ற இந்த பக்கம் என்னடா இருக்குது? இது லக்கேகலன்ற ஒரு அட்டன் வலை மற்ற வெத்தா Pitawala Pathana correct.
மானைகள் இருக்கு அஞ்சு கிலோமீட்டரில். மற்ற அதெல்லாம் பக்கத்துல இருக்கு. போ.
Pitawala Pathana and also river there.
A ah okay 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 bro மஜி வாடே. So இதான் இந்த பித்தவலை பத்தனன்ற வியூ பாயிண்ட். இதெல்லாம் இருக்குது. நாங்கள் முதல் வரைக்கும் இதை கடந்தா வந்த நாங்கள் தெரியுதா? எஸ் பத்து என்ன கிலோ. ஸோ இது டிக்கெட் எடுக்கணும் தெரியல, கேட்டு பார்த்துட்டு போவோம். டிக்கெட் கவுண்டர்னு போட்டுறாங்க. அது ஸோ நான் வந்து உங்கள் அங்கே தான் வந்து டிக்கெட் வாங்கியிருந்தேன், வாங்கிட்டேன். சேம் அதே தான். அதுதான் மீன்ஸ் சேரல் என்ன ப்ரைஸ் வாங்கினோம் அதே ப்ரைஸ் தான் இங்கேயும். பர் பர்சனுக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ். ஸோ இப்போ இந்த இதுக்குள்ள வியூ பாயிண்ட் தான் போகணும். அடே இப்படியெல்லாம் அடே பேக்கில் வச்சுட்டு போக முடியாது. அங்கே எண்ணூறு மீட்டர் நடக்கணும், தூக்கி கொண்டு வாங்க. வச்சு வச்சுட்டு வர புரியா? அப்போ லொக் பண்ணி கட்டிட்டு வா, சரியா?
ஒவ்வொன்று ஒவ்வொன்று உள்ள போகுது. இந்த இதை வச்சிருந்தேன்.
அது ரெண்டே ஒன்றில் வச்சா விழுந்துரும்.
தம்பி இந்த ஹெல்மெட் அப்படி
ஹெல்மெட்டை கொண்டா.
ஓ கொஞ்சம்
ஓகே, பேக்கை வச்சுட்டு வரான். பேக்கை அவனை தூக்கிட்டு போனான்டா ஜட்டியோட கொடுக்க முடியாது. வா,
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
லைட்டாக மழை தூக்கி இதால தான் வந்த நாங்கள். நாங்கள் இப்போ இந்த பக்கம் தானே போகணும். ஸோ அதுக்குள்ளே இந்த வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு அங்கே போவோம். ஆ Oh my God. வா, இங்கே ரெயின் கோட் ரெண்டு பேரில் நாசம் பண்ணி வச்சிருக்கேன். ரோடெல்லாமே இன்னும் நசல் ரோடு மாதிரி கிடக்கு. ரிவர்ஸ் ஸ்டோன்ன்ற பேரில் ரிவர்ஸ் ஸ்டோன்ன்ற பேரில் வந்து எல்லாருமே போகிறது அந்த ஒரு ஹைக்கிங் ஏரியா தான். நல்லா இருக்குதான், பட் ஏறி இறங்குறதுக்கு மட்டும் தான் நல்லா இருக்கும். அந்த பயங்கர காற்று தான், குளிருது எனக்கு. பொறுத்த வரைக்கும் நான் வந்து
என்ன எங்க ஆட்டம்
தனியாக காட்டேன். வாடா கேட்டுக்கு வாடா,
கேட்டுக்கு வந்துருந்தேன்.
லைட்டாக ஈரம்
டேய், என்னடா சின்ன பிள்ளைத்தனமா இருக்க?
பாப்போம். ஓகே, கிளியர் ஆயிடுச்சு. ஓகே, விஷயம் என்னன்னு சொன்னால் நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போன ஒரு வேர்ல்டு எண்டுன்னு சொன்னால் கிரேட்டஸ்ட் வேர்ல்டு எண்ட். சாரி, அதுக்கு முன்னே மினி வேர்ல்டு எண்ட். நம்ம ஹொட்டன் பைன்ஸ்லேயே ஒரு மினி வேர்ல்டு எண்ட் இருக்குது. அந்த மினி வேர்ல்டு எண்ட் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போனது. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே தொடர்ந்து அப்படியே ஒரு கிரேட்டஸ்ட் வேர்ல்டு எண்ட் இருக்குது. அண்ட் ரெண்டாவது நான் போன மினி வேர்ல்டு எண்ட் வந்து மடுல் சிங்கில் ஒரு மினி வேர்ல்டு எண்ட் இருக்குது. அதில் வியூ நல்லா இருக்கு. அதுக்கப்புறமா மூன்றாவதாக போன மினி வேர்ல்டு எண்ட் வந்து ஹட்டல மினி வேர்ல்டு சொல்லி ஒரு மினி வேர்ல்டு ஒன்று. நான் பார்த்ததுக்குள்ளேயே ஆஃப் ரோடுன்றது வந்து ஒரு முரட்டுத்தனமான ஆஃப் ரோடுன்றது அந்த ஹத்தல மினி வேர்ல்டன் தான். ஸோ இது வந்து நான் பார்க்க போகிற நாலாவது மினி வேர்ல்டன். Pitawala Pathana நினைக்கிறேன், சரியா பேர் வர மாட்டேங்குது. டைம் இருந்தா இதுக்கு அடுத்தது டேய் திரும்பி பாருடா வியூ
என்னவே ஊருடா இது.
நல்லா இருக்கு. ஸோ இந்த டைம் இருந்தா இன்றைக்கு அடுத்த மினி வேர்ல்டன் ஹுலங்கல மினி வேர்ல்டன் பாத்திரம்.
வாய்ப்பில்லை ராஜா.
கையை தூக்கி கை நோவுது, இதுக்கு மேல எடுக்கிறது. இங்க பாருங்க.
அண்ணா இது செய்யறோமா? ஸ்லோ மோஷன்ல செய்யறோமா?
வாங்கடா அண்ணா. ஸோ லூசு பையல் இங்கே வந்து டிக்டாக் பார்க்குறதுக்கு பாட்டு பார்த்துட்டு இருக்கான். இந்த ரோட்டுக்கு வந்தப்பறம் இது ஒரு மினி வேர்ல்டுன்னு நான் ஒத்துக்கொள்கிறேன்.
டிக்கெட் இருக்கு.
நான் ஒருத்தன் கூட வர்றேனாண்டு திரும்பி கூட பார்க்குறாங்களா வேறு நாரப்பயிர். செம்ம வியூ பாயிண்ட். இது இதுல அந்த ஸோ அங்கே ஒரு புத்த அவ்வளோ தூரத்தில் இருக்கு. இப்படி வச்சுட்டு
அது அதெல்லாம் தன்மை
இந்த ஒரு பிடிப்போம் பிடிக்கிற போது
அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
சொல்லு சொல்லு சொல்லு.
உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, இந்த அருவி அழகை பார்க்கையில் மூச்சு முட்டுது.
பெரிய மனுஷன் செய்யற வேலையாது.
ஸோ அங்கே அதில் வந்து வாட்டர் ஃபால்ஸ் தான் வந்துட்டுருக்கு. ஸோ நார்மலாக பார்க்கும்போது தெரியல பாருங்கள், ஜூம் பண்ணுற பாருங்கள். One X, three X, ten X,
எண்ணி பார்க்கையில் கவிதை லலலலா, அதை எழுத நினைக்கையில்
அப்படியே டுவெண்ட்டி எக்ஸ் போட்டேன். தெரியுதா லைட்டாக?
விழுந்தா என்ன ஆகுமடா? ஒளியிலே தெரிவது தேவதையா.
மச்சிடே நீ குதிச்சு அங்கே வழியில் நான் இங்கே இருந்து ஃபோட்டோ எடுக்கிறேன்.
சொல்லு கொடா பண்ணி
என்னை கேட்டால் தயவு செய்து தூரத்துலேருந்தே மட்டும் பார்த்துட்டு வந்துங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு ஃபோட்டோ யாரும் எடுக்காதீங்க. ஏனெண்டா அது எனக்கு வெறுமனை பார்க்குறப்ப கூட அது அவ்வளோ ஆபத்தாக தெரியலை. அதில் போய் நான் நின்றதுக்கு பிறகும் இங்கேருந்து நான் பார்க்குறப்ப இன்னொருத்தம்ப அதில் நிற்கிறத பார்க்கவும் தான் பயங்கரமாக இருந்துச்சு. உண்மையாகவே அது ஒரு ஆபத்தான இடம் தான். சத்தியமாக என்னைய கேட்டால் அந்த வீடியோ பார்க்குற யாராவது அந்த இடத்துக்கு போனால் அந்த பிளேஸில் போய் நின்று ஃபோட்டோ எடுக்க விரும்பாதீங்க, ஏன்னா அது ஆபத்து. அங்கே இருந்து நாங்கள் அடுத்தது போக போகிறது வந்து Bambarakiti Ella water falls. இப்படியே வந்து மாத்தளை போகிற ரூட்டில் வந்து இடையில ரிவர்ஸ் டவுன் இருக்கும். அந்த ரிவர்ஸ் டவுனுக்குள்ளே நாங்கள் போகல, அப்படியே போயிட்டு அங்கால Bambarakiti Ella வாட்டர் ஃபால்ஸையும் பார்த்துட்டு அப்படியே நேராக மாத்தளை டவுனுக்கு போயிட்டு மொத்தமாகவே நனைஞ்சிட்டோம். ஸோ அதனால் மாத்தளை டவுனில் ஸ்டே பண்ணிவிட்டு நாளைக்கு குலங்கல மினி வேர்ல்டுன்னு பார்த்துட்டு அப்புறம் கண்டி போகிறது தான் பிளான். ஆனால் இந்த பிளான் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதை கடைசி வரைக்கும் பாருங்கள், தெரியும். எப்போவுமே நான் சொல்கிறது தான், எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் போய் சேர வேண்டிய இடத்த தாண்டி நாங்கள் போகிறதையே ரசித்து கொண்டு போகிறது தான் எங்களை பொறுத்த வரைக்கும் ட்ராவல் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோ நல்லாயிருக்கும். உண்மையாகவே இந்த ரோடெல்லாமே பார்க்குறப்பவே இதில் எல்லாம் எவனுக்காவது வேகமாக ஓட தோணுமா? ரோடும் அப்படி இப்படி தான் இருக்கும். ஆனாலும் ஆறுதலாக அந்த ரோடை அப்படியே ரசிச்சுட்டு இடது பக்கமும் வலது பக்கமும் ரெண்டு பக்கமும் அந்த மலைகளோட அழகை ரசித்து அப்படியே போயிட்டுருந்தோம். அடுத்தது Bambarakiti Ella வாட்டர் ஃபால்ஸ் ஆம்பாங்க, அங்கே போயிட்டு தொடர்வோம்.
நான் குளிருடா டே, மொத்தமா நனைஞ்சாச்சு. டிக்கெட் எடுத்தாச்சடா? காசு கொடுக்க இல்லையா? யார் காசு கொடுத்தா? நாங்கள் நாலு பேரா வந்தாங்க. எங்களோட கேங் வந்து ஜாயின் பண்ணி இப்போ நாங்கள் அடுத்த வாட்டர் ஃபால்ஸ் பார்க்குறதுக்கு ஆறு பேர் போகிறோம். செம்மையாக குளிருதாப்பா. ஆனால் முதல் தடவை நான் வந்ததை விட இந்த தடவை தண்ணி வேற லெவலில் இருக்கு. சும்மா அள்ளு விடுது. நான் பேக் கேமரால காட்டுறேன் பாருங்க. வா, அப்படி ஒரு ட்ரோன் ஒன்று இருந்தா விட்டுருக்கலாம். நாராயண். ஆனால் என்ன சிக்கல்னு சொன்னா, இந்த மழை சீசனில் வந்தவன் என்னவோ தெரியல, இந்த வாட்டி சும்மா தண்ணி ஆயிரு. வாடா வாடா. ஸோ உனக்காக நான் வேண்டிக் கொள்வேன்.
அம்மா ஆம்பளை பிள்ளை.
எவ்வளவு குளிர்ந்தாலும் போன கரெக்டா பிடிச்சி வச்சுக்கொள்ளுங்க.
ஐயப்பா சரணம், சாமி சரணம், ஐயப்பா சரணம்.
வா
அந்த போட்டோ
போடா, குளிருதுடா, போடா டேய். ஒரு மனுஷன் போ, வீடியோ எடுத்துக்கோ, நான் வரேன் போ, நீ நடிச்சு கொண்டு வரத போ. ஆ சரி போனா கீழே அப்படி. எனக்கு நடுக்குது அவ்வளோ குளிர். அப்போ ஃபுல்லாக நனைஞ்சாச்சு. என்ன தெரிஞ்சு ஜாக்கெட்லாம் போட்டு கொண்டு வந்தால் தான் இருந்தாலும் ஃபுல்லாக நனைஞ்சாச்சு. ஒன்றும் பண்ணல. அது போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு தான் மிச்சத்தை பற்றி யோசிக்கணும்.
நல்லா இருக்கு.
சும்மா இருடா. நினைக்கிறேன்டா, பதட்டமா இருக்கு. ஸோ இப்போ நாங்கள் பார்த்து முடிச்சுட்டு போகிறோம். எனக்கு இந்த ஷூ வந்து வழுக்குது, ஏன்னு தெரியல. இந்த இடம் பயங்கர வழுக்குது, ஒரு பார்க்கணும். ஸோ நெக்ஸ்ட் எங்கே போக போகிறோம்னு தெரியல. குளங்களை மினி வேர்ல்டு என்ன போகிற பிளான் ஒன்று இருக்குது, பார்ப்போம். மோஸ்ட் ஓவர் அங்கே எடுங்க எடுங்க. நாங்கள் விளாக் பண்ணிட்டு இருக்காரு, அவர் மிமிக் பண்ணுறாப்புல. ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னு சொன்னால், எத்தனை மணிக்கு நான் வந்து நாலு ரூமுக்கு?
எட்டு பத்து.
எட்டு பத்துக்கு வந்ததுன்னா எல்லாருமே குளிச்சு வழுக்கிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு பார்க்க அப்படி ஒன்பது ஒன்பதரை ஒன்பது ஒன்பதரை ஆச்சுண்ணே, ஒன்பதரை ஆச்சு.
ஒன்பது முக்கால்.
ஒரு ஒன்பது இருபத்தஞ்சு தாண்ட ஒரு வீட்டுக்காரர் கோல்லடி, எங்களுக்கு சொன்னாலும் பரவாயில்ல, வீட்டுக்காரர் கோல்லடி அம்மா கூட்டி கொண்டு வந்த வேலைண்ணா, இந்த அண்ணா வேற பசிக்குது சாப்பாடு வாங்கி தெரியும்.
ஸோ நாங்கள் மாத்திரையில் ஸ்டே பண்ணல, நேராக கண்டிக்கு வந்துட்டோம். கண்டியில் வந்து நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே அப்படின்ட்டு இப்போ நாங்கள் ஷோட்டாக தான் சாப்பிட்டு இன்றைக்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு ஒரு செம்ம வாட்டர் ஃபால்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஒரு ரயில்வே ஸ்டேஷனோட இருக்க வாட்டர் ஃபால்ஸ் வந்து வாங்க அடுத்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்னும் ஒரு நல்ல காணொலி உங்களுக்கு சந்திக்க போகிறேன். நான் நிதிஷன். பாய் பாய் பாய்.